வணக்கம். வள்ளுவர் வாசகர் வட்டத்திலிருந்து உங்கள் இனிய கண்ணன். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. தமிழுக்கு அமுதென்று பேர், தமிழெங்கள் இளமைக்கு பால், தமிழெங்கள் பிறவிக்கு தாய். UGTRB Tamil 2026 நியமனத் தேர்வு இந்த வருடம் கண்டிப்பாக நடக்க இருக்கின்றது. மதுரை மாநகரில் இலவச மாதிரி வகுப்பு. சார், ஃபஸ்ட் டைமு மதுரையில் Valluvar Vasagar Vattam நேரடி பயிற்சி வகுப்பினை தொடங்கியுள்ளது. கடந்த 1/2/2026 எங்களுடைய பயிற்சி மையத்தினுடைய நேரடி வகுப்பு தற்போது நடைபெற்று கொண்டிருக்கிறது. வீக் எண்டில் தற்போது சண்டே மட்டும் கிளாஸஸ் வந்து எடுத்துக்கிட்டு இருக்கோம். போக போக சாட்டர்டே சண்டே வாரத்தில் 2 நாளும் எடுக்க போகிறோம். இப்போ வந்து சண்டே மட்டும் கிளாஸஸ்ஸு 1ஆந்தேதி ஃபஸ்ட்டு 8, 15ன்னு ஒரு 3 கிளாஸ் நடந்திருக்கு. 22/2/2026 சண்டே அன்னைக்கு இலவச மாதிரி வகுப்பு. இது ஃப்ரீ டெமோ கிளாஸ்ன்னு சொல்ல முடியாது. எங்கள் ஸ்டூடெண்ட்டுக்கு நடத்துகிறத ஒரு நாள் நீங்கள் வந்து ஃப்ரீயாக பார்க்கலாம். கிளாஸ் வந்து அட்டன் பண்ணி பார்த்துட்டு கூட நீங்கள் ஜாயின் பண்ணலாம். இலக்கண வரலாறு அப்படிங்கிறது வந்து அலகு 7. அதாவது அட் ப்ரெசன்ட் UGTRB படிக்கிறவங்கள புதுசாக டெட்டு ஏகப்பட்ட பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க. டெட்டு பேப்பர் 2ல் இந்த வருஷம் மார்க் குறைச்சதுனால அதிகமான ஸ்டூடெண்ட் பாஸ் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து சிலபஸ் மேக்சிமம் தெரியல. எல்லாமே வந்து ஸ்கூல் புக்கு படித்தா போதும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. இன்னொன்று, அவங்களுக்கு இலக்கணத்தை பற்றி அந்த அளவுக்கு அவேர்னஸ் வந்து இல்லை. ஏற்கனவே UGTRB எழுதினவங்க, PGTRB எழுதினவங்க இந்த சிலபஸில் வந்து வெல் வெஸ்ட்டு, நல்ல புரிதலோடு நல்ல நாலேஜோடு இருப்பாங்க. அதனால் புதுசாக வர்றவங்களுக்கும் சரி, பழைய ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் சரி, இந்த இலக்கண வரலாறு, அதாவது அலகு 7ல் தொல்காப்பியம், நன்னூல், யாப்பருங்கலக்காரிகை, புறப்புதல் வெண்பா மாலை, தண்டி அலங்காரம், பன்னிரு பாட்டியல், வீர சோழியம், தொன்னூல் விளக்கம், இதெல்லாம் நியமனத் தேர்வுக்கு கொடுக்கப்பட்ட பாடத்திட்டம்.
இதில் வந்து ரெஃபரன்ஸ் புக்காக இலக்கண வரலாறு இளங்குமரன் ஐயாவுடைய புத்தகத்தை கொடுத்துருக்காங்க. இந்த புத்தகத்தை எப்படி படிக்கிறது? ஏன்னா கிட்டத்தட்ட 150 கேள்வி இலக்கணத்திலிருந்து கண்டிப்பாக 15லிருந்து 20 கேள்வி கேட்க வாய்ப்பு உண்டு. ஏற்கனவே அப்படி தான் கேட்டிருக்காங்க. இலக்கணத்துக்கு கண்டிப்பாக முக்கியத்துவம் கொடுத்தாகணும். நாம் ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய இலக்கணத்தை கேட்க வாய்ப்பு இல்லை. தொல்காப்பியத்தில் இருக்கக்கூடிய நூற்பா, நன்னூலாரினுடைய இலக்கணம், யாப்பருங்கல காரிகை, புறப்பொருள் வெண்பா மாலை, இது பற்றியெல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கணும். அதே மாதிரி இலக்கண வரலாறு, தொல்காப்பியம் தோன்றிய காலகட்டம் எப்படி, உரையாசிரியர்களுடைய பங்கு என்ன, தொல்காப்பியத்தில் இளம்பூதனார் வந்து எழுத்து, சொல்லு, பொருள் மூணுக்குமே உரை எழுதினார். நச்சினார்க்கினியரும் உரையாசிரியர் தான். தெய்வச்சிலையார் சொல்லதிகாரத்திற்கு, பேராசிரியர் பொருளதிகாரத்திற்கு, அதே மாதிரி நன்னூல் உரையாசிரியர்கள். இப்படி உரையாசிரியர்களுடைய பங்கு இலக்கணத்தில் வந்து எப்படி இருந்தது, தொல்காப்பியத்துக்கும் நன்னூலுக்கும் உள்ள அடிப்படை வித்தியாசம், வீரசோழியம் என்ற ஐந்திலக்கண நூலில் எப்படியெல்லாம் வடமொழியினுடைய தாக்கம், இது பற்றியெல்லாம் நம்ம 22/2/2026 போட்டித் தேர்வு நோக்கில், இது வெறும் லட்சணமாக இருக்காது, இலக்கண வரலாறுனுடைய புத்தகத்தை போட்டித் தேர்வுக்குள்ள, அதாவது டிஆர்பியில் எப்படி கொஸ்டின் அண்ட் ஆன்சர் டைப்பில், அப்ஜெக்டிவ் டைப்பில் எப்படி கேட்பாங்க, கூற்று காரணமில் எப்படி கேட்பாங்க, ஸ்டேட்மெண்ட் கொஸ்டின்ஸ் எப்படி கேட்பாங்கன்ட்டு ஒரு மீள் பார்வையோட 100% எக்ஸாம் ஓரியன்டாக இதை நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். இது வரைக்கும் நீங்கள் மேக்சிமம் என்னுடைய வகுப்பை யூடியூப்பில் பார்த்துருப்பீங்க, ஆன்லைனில் அட்டன் பண்ணியிருப்பீங்க. ஏன்னா Valluvar Vasagar Vattam ஆரம்பித்தது 2018 2026 வரைக்கும் ஆன்லைன் கோச்சிங் கிளாஸஸ் தான். இது வரைக்கும் கிட்டத்தட்ட 5 முறை மாநிலத்தில் முதலிடத்தை பெற்ற நிறுவனம். சென்ற UGTRB-யில் மாநிலத்தில் முதலிடத்தை எங்களுடைய பயிற்சி மைய மாணவர் திரு செல்வராஜ் அவர்கள் பெற்று தற்போது அரியலூர் மாவட்டத்தில் தமிழாசிரியராக பணிபுரிகிறார். செல்வராஜ், லாவண்யா, ராஜாமணி, விமல் கிட்டத்தட்ட 63 பேர் போன UGTRB-யில் பாஸ் பண்ணாங்க. தற்போது நடைபெற்ற PGTRB-லையும் UGTRBயில் அளவுக்கு சாதனை இல்லைனாலும் கிட்டத்தட்ட 30 பேர் தேர்வாயிட்டு பணி நியமனம் பெற்றுள்ளார்கள். அதனால் மதுரை மாநகரத்தில் நேரடி பயிற்சி வகுப்பு வைக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய நீண்ட நாள் ஆசை. சென்ட் மேரிஸ் ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி கிட்டத்தட்ட பெரியார் பஸ் நிலையத்திலிருந்து ரொம்ப பக்கத்தில் தான் இருக்குது. திருமலை நாயக்கர் மகால் பக்கத்திலேயே தூய மரியன்னை ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி, சர்ச்சு பக்கத்திலேயே இருக்கக்கூடிய ஸ்கூல், ரொம்ப பழமை வாய்ந்த பள்ளி. அந்த பள்ளியில் தான் நாங்கள் வகுப்பு எடுத்துக்கிட்டு இருக்கோம். 22/2/2026 இந்த நியமனத் தேர்வு எழுதக்கூடியவர்கள், முதுகலை தமிழாசிரியர் தேர்வை எழுதக்கூடியவர்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி வகுப்பை அட்டன் பண்ணிவிட்டு பிடிச்சிருந்தா அப்பயே அட்மிஷன் போடலாம். ஏன்னா ஏற்கனவே எங்கள் ஸ்டூடெண்ட் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. கிளாஸ் பார்த்துட்டு கூட நீங்கள் அட்மிஷன் போடலாம். Valluvar Vasagar Vattam உங்களுடைய வெற்றிக்கு வழிகாட்டும் என்பது வெறும் வாய்ச்சொல் இல்லை, இது ஒரு மந்திரச் சொல். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. நன்றி, வணக்கம். வள்ளுவர் வாசகர் வட்டத்திற்காக உங்கள் இனிய கண்ணன்.